பாலிமர் பாலிமர் எங்க?
அப்படியே குறைச்சு.
பாலிமர்.
தூக்கி ப்ளீஸ் தூக்குங்க.
தெரியுதா?
இல்ல, இல்ல, இல்ல.
இன்னும் தெரியுதா?
ஆ.
தந்தி தெரியுதா?
எல்லாம் தெரியுது.
ஒரு நிமிஷம்.
லோகோ சிம்பல் கரெக்டாக தெரியுதா?
அலையன ஃபேஸ் மட்டும் குறைச்சு மாட்டேன்.
இப்போ
இந்த மாலை முரசு தினமலர் கொஞ்சம், அது.
ஏன்னா இது ஆடியோ மைக் அதான்.
தம்பி, தந்தி தெரியுதாடா?
தந்தி.
தெரியுதா?
தெரியுது, தெரியுது, தெரியுது. உமக்கு தான் கரெக்டாக தெரியுது.
ஓகே, எல்லாரும் ஓகே. சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாரும் சவுண்ட் போடாங்க, சைலண்ட்.
ஒரு நிமிஷம்.
யாரும் பேசாங்க. ஏய்.
வணக்கம். நான் வந்து 2 வருஷமாக வந்து மின்னல் சந்திரன் ஆசான்ட்ட வந்து சிலம்பக்கலையை கற்றுட்ருக்கேன். இந்த சிலம்பக்கலையின் மூலமாக வந்து நம்ம என்னையும் என்னை சுற்றி உள்ளவங்களையும் என்னால் பாதுகாக்க தயாராக இருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் பாண்டிச்சேரி போயிருந்தோம். அங்கே இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் எங்கள் டீம்லேருந்து 13 பேர் தங்கப்பதக்கம் பெற்றிருந்தாங்க. இது போல் நாங்கள் வந்து பல பேர் பல மாவட்டங்கள், மாநிலம் எல்லா இடத்துலையும் போய் நாங்கள் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இந்த சிலம்பக்கலையின் மூலமாக நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு நோய் வராது. இதனால நம்ம வந்து நம்ம எதிர்கால சங்கதிகளுக்கும் நம்ம இதை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம முதியோர்களும் வந்து நமக்கு இந்த சிலம்பக்கலையை கற்றுக்கிறதுக்காக விருப்பப்பட்டு வராங்க. இதனால நம்ம வந்து எப்போவுமே நம்ம சிலம்பக்கலையை எப்போவுமே நம்ம ஊக்கப்படுத்தணும். இப்போ நமக்கு ஏஷியன் கேம்ஸ்லேயும் ஒலிம்பிக்லேயும் இந்த சிலம்பக்கலையை நமக்கு கொண்டு வந்து வரதுக்கு நம்ம மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதனால நான் வந்து இந்த சிலம்பக்கலையை பல பேருக்கு சொல்லிக் கொடுப்பேன். இதனால நன்றி.